நாங்களாம் ஜாதியை ஒழிச்சிருவோங்க, சாதிய கட்டமைப்பே இருக்கக்கூடாது, நாங்கெல்லாம் பெரியார் பிறந்த மண்ணில் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிற இந்த திராவிட ஆட்சி, அதாவது சமூக நீதி ஆட்சியா அவங்களே சொல்லிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்சியில தான் கடந்த வருடம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த கொலை குற்றத்துல பின்னணியில் இருந்தார்கள் கொலை குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 பேரை வந்து கைது பண்ணாங்க. மிக முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் அவரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க தமிழக காவல்துறை. யாரை காப்பாத்த சார் பண்ணீங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரு துப்பாக்கியை பதுக்கி வச்சிருக்காரு, நாங்க கூட்டிட்டு போய் எடுக்க போனோம், அவர் எங்களை தாக்க வந்தாரு, நாங்க சுட்டுட்டோம்னு சொல்றாங்க. தமிழகத்தில் ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை தமிழக சட்டமன்றத்தில் எழுப்பினார். யார் தெரியுமா? எடப்பாடியார் அவர்கள். ஆமாங்க, எடப்பாடியார் மட்டும்தான் ஆம்ஸ்ட்ராங்குக்காண்டி குரல் கொடுத்தார். அவரை கொலை பண்ணவன் துப்பாக்கியை வச்சு சுடலை, அவன் வந்து அருவாளால வெட்டியிருக்கான், கத்தியால குத்திருக்கான். அவனுக்கும் துப்பாக்கி என்ன சம்பந்தம், எதுக்காண்டி அவனை என்கவுண்டர் பண்ணீங்க அப்படின்னு கேட்டது யார் தெரியுமா? எடப்பாடியார். அப்பவே அவர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், தமிழக காவல்துறை இதுல வந்து ஏதோ ஒரு குளறுபடி பண்றீங்க அப்படின்னு எடப்பாடியாரா சொல்லல. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய குற்றச்சாட்டு சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு. ஆனா தமிழக அரசாங்கம் என்ன செஞ்சிச்சு தெரியுமா? இந்த வழக்கு சிபிஐக்கெல்லாம் மாத்த வேணாம், எங்களுக்கு கீழே இருக்க சிபிசிஐடியே விசாரிச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தமிழக அரசுக்கு ஒரு கொட்டு விழுந்திருக்கு இன்னைக்கு. என்ன தெரியுமா? உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி மீண்டும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு. இது எடப்பாடியாருக்கும் அதிமுகவுக்கும் கிடைத்த வெற்றி. ஏன்னா ஒரு தலைவர், அதுவும் ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், அந்த உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று இன்று வரை போராடி கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான் சிபிஐக்கு மாற்றப்பட்ட இந்த வழக்கு.